அப்போ நீச்ச வாசல் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வாசல் அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மரணம் வரை கொண்டு போகும். நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வச்சிருந்தாலும் இது பெண்கள் கண்டிப்பாக மரணம் வரைக்கும் கொண்டு போகும். இது ரெண்டுமே பெண்கள் பகுதி தான். Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இது வார்த்தைகளே நம்மளுக்கு வந்து தவறு அப்படின்னு சொல்லி இருந்தாலும் ஒரு சில பேர் நம்மளுக்கு வந்து இது மாதிரி விஷயங்கள் நடந்துருது, அப்போ விபத்துகள் நடந்துருது அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்தோம். அப்போ ஆயுள் ஸ்தானமே நம்மளுக்கு பாதிக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து அப்போ எவ்வளோ பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம vastu, numerology, ஜோதிடம் இது மூணுலேயும் முழு சேர நம்மளுக்கு வந்து ஆய்வுகள் செஞ்சாதான் நம்மளுக்கு வந்து இது தெரியும். அப்போ ஜோதிடத்தில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 6, 8, 12ஆம் அடி திசை அது ஒன்று. அப்போ நம்மளுக்கு வந்து 7.5 அஷ்டமச்சனி, அப்புறம் நம்மளுக்கு வந்து பாதகாதிபதி திசை, இது வந்து நம்ம பார்த்து நம்ம கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் கொடுக்குது. அப்போ கோச்சார பிரகாரம் நம்மளுக்கு வந்து ராகு கேது எங்கே இருக்குது, ராகு சனி என்ன பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து நம்மளுக்கு வந்து ஜோதிடத்தில் இதை சொல்லுவாங்க. ஆனால் வாஸ்துல வந்து என்னென்னா நம்மளுக்கு எக்காரணத்து கொண்டும் வாஸ்துல இது நம்ம வடக்கு கிழக்கு இது தெற்கு மேற்கு அப்படிங்கும்போது இதை நாம் நாளாக பிரிச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் உச்ச வாசலுக்கு பதிலாக நீச்ச வாசல் அப்பார்ட்மெண்ட்லேயோ அல்லது நம்ம வீட்லேயோ கூட தெரியாமல் வச்சுருப்பாங்க. அப்போ நீச்ச வாசல் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வாசல் அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மரணம் வரை கொண்டு போகும், பிரச்சனைகளை மரணம் வரை கொண்டு போகும். இது நம்மளுக்கு அந்த விஷயத்தை கொடுக்கும். இதே நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல வச்சிருந்தாலும் இது பெண்கள் கண்டிப்பாக மரணம் வரைக்கும் கொண்டு போகும். இது ரெண்டுமே பெண்கள் பகுதி தான், கண்டிப்பாக பிரச்சனைகள் அது வரைக்கும் கொண்டு போகும். இல்லை நம்மளுக்கு இந்த இடத்துல வாசம் அப்படி இருந்தது அப்படின்னா ஒரு நிலவு இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து மெயின் டோர் இங்கே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஆண்கள் அப்படிங்கிறத நம்மளுக்கு விபத்துகளை நம்மளுக்கு கொடுக்கும், விபத்துகளை கொடுக்கும், நம்மளுக்கு வந்து மரணம் வரை கொண்டு போகும். அப்போ ஆயுள் ஸ்தானம் பாதிக்கக்கூடிய இடம், சரிங்களா? இப்போ இங்கே எப்படி நம்மளுக்கு வந்து 8ஆம் இடம் பாதிப்பு அப்படிங்கிற விஷயங்கள் நம்ம சொல்றோமோ அதே மாதிரி இந்த நம்மளுக்கு வந்து இந்த கன்னி மூலையான நம்மளுக்கு தென் மேற்கு இது பாதிப்படைஞ்சதுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மரணம் வரை கொண்டு போகும். அப்போ இது பிரச்சனைகள் உண்டு பண்ணும். இன்னொன்று நம்மளுக்கு ஒரு சில பேர் தேதிகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பிறவி எண்ணும் விதி எண்ணும், ஒரு பிறவி எண் வந்து ஒரு 9 இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து இங்கே தேதிகள் போட்டு கடைசியாக விதி எண் வந்து ஒரு 20 அப்படின்னு சொல்லி முடியுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த ரெண்டுக்கும் நம்மளுக்கு வந்து பகையாக இருந்ததுன்னா இவங்க காலத்துக்கும் பிரச்சனைகளையே உழண்டு கிடப்பாங்க. இவங்களால ரிலீஃப் ஆகவே முடியாது. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்குமே பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு வந்து தீரவே தீராது. அதனாலதான் அவங்களுக்கு வந்து ஆயுள் ஸ்தானத்துக்கு உண்டான மாரகத்துக்கு உண்டான கண்டம் அப்படிங்கிற விஷயத்தை இது சொல்லும். சரிங்களா? அப்போ இது மாதிரி பிறந்த தேதிகளை நம்மளுக்கு பிறந்திருந்தாலும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அது ஒரு விஷயம். இதே நம்மளுக்கு வந்து இதே கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு 2ஆம் தேதி பிறந்திருக்காங்க. 2ஆம் தேதி பிறந்து இங்கே வந்து ஒரு 18 கூட்டு எண் 18 அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணும்? அது இதான் நம்மளுக்கு வந்து கண்டம், அதுதான் நம்மளுக்கு பிரச்சனை. இது சேரும்போது இந்த விஷயங்கள்லாம் உருவெடுத்து அதிகமாக உருவெடுத்துக்கும், அதிகமாக பிரச்சனைகள் உண்டு பண்ணும். திரும்ப இதையும் சேர்ந்துடுது அப்படின்னா அவங்க முடிஞ்சு போச்சு கதை. இதுதான் விஷயம். அதே சமயத்தில் இந்த 40 அப்படிங்கிறது எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த 40 49 இந்த தேதிகள்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு மொபைல் நம்பர்லேயோ அல்லது வாகன எண்கள்லையோ அல்லது பெயர்கள்லையோ, பெயர்கள் அப்படின்னா இப்போ ஏஎன் அப்படின்னு ஆரம்பிக்குது. அப்போ வந்து ஏஎன் ஆரம்பிக்குது 1 5 வருங்க. இவங்க வந்து 3ஆம் தேதி பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா ஏஎன்ல பெயர் ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. அப்போ 3ஆம் தேதியில் பிறந்திருக்காங்கன்னா அந்த ஏஎன்ல பெயர் ஆரம்பிக்கும் போது பெயர் வச்சோம்னாவே அப்போ அவங்க பிரச்சனை கொடுத்துரும். அப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பெயர்கள் ஆரம்பிக்கக்கூடாது. அப்போ நம்மளுக்கு வந்து சூப்பர் 6 அப்படிங்கிற numerology விஷயத்தை நம்ம சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா நம்மளுக்கு இது கொஞ்சம் பாதிப்புகள் கொடுக்காது. வீட்டை திருத்தலாம், நியூமராலஜியை திருத்தலாம், ஜோதிடத்தை திருத்த முடியாது. சரிங்களா? அப்போ பிறந்த தேதிக்கு உண்டான விஷயம் அது நடந்தே தீரும். இதை நம்ம என்ன பண்ண முடியுங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் இது வந்து நம்ம விதிச்ச விதிங்க. ஆனால் இதெல்லாம் மதி, நியூமராலஜிங்கிறதும் வாஸ்துங்கிறதும் மதி. அப்போ மதியை வந்து நாம சொல்லி கேட்டு தெரிஞ்சு அதை வந்து புரிஞ்சுக்கலாம் அல்லது திருத்திக்கலாம். அப்போ திருத்திக்கிட்டோம் அப்படின்னோம்னா அப்போ பாதிப்புகள் குறையும். ஏதோ நம்மளுக்கு வந்து காலில் அடிபடுறது கூட நம்மளுக்கு வந்து ஏதோ காயமாக மாறும், அல்லது பெருசாக ஒடிறது கூட நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். இதுதான் விஷயம். சரிங்களா? அப்போ குறை ஆயுளுங்கிறது பிறவியன் விதியனுக்கு உண்டான விஷயத்தை நம்ம பார்த்து எல்லாத்தையும் சரியாக வச்சுக்கிறது தான் மிகச்சிறப்பு. சரிங்களா? இந்த ஜோதிட விஷயங்கள் அல்லது நம்ம இந்த சூப்பர் 6 அப்படிங்கிற numerology விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிறப்பான விஷயத்தை செஞ்சு கொடுக்குறேன். சரிங்களா? மிக்க நன்றி, வணக்கம்.